ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானங்களை உபேயமாகவே பகவத் கைங்கரியமாகவே நினைத்து அனுஷ்டிக்க வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பரம பாகவதர்களான மற்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களை ஏகவசனமாக நீ, உனது என்று அழைக்கக்கூடாது. அப்படி அழைப்பது அபச்சாரம். தேவரீர் என்று அழைப்பது மரபு. ஸ்ரீ வைஷ்ணவர்களை கண்டால் தாமதியாமல் முதலில் அஞ்சலித்து கைகூப்பி வரவேற்று வார்த்தை சொல்ல வேண்டும். பகவத் பாகவத விஷ்ணு வைஷ்ணவ சந்நிதிகளில் அவர்களெதிரே கால் நீட்டி உட்காரலாகாது. பகவத் சந்நிதிகள், கோயில், பாகவதர்கள், ஆச்சாரியர்கள் திருமாளிகைகள் எதிரில் கால் நீட்டி படுத்து உறங்கலாகாது. தூக்கம் நீங்கி விழித்தெழும்போது குரு பரம்பரானுசன்னம் பண்ணி வணங்க வேணும். துவயானுசந்தானமும் பரமோதேச்சியம்.